ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன பிளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு மொய் விருந்தில் கலந்துக்கிறதுக்காக தான் போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி இது வந்து ஒரு சுய மொய் விருந்து கிடையாது. இதில் வர இந்த மொய் விருந்தில் வர பணத்தை வச்சு ஒரு ஊருக்காக நம்ம வந்து செலவு பண்ண போகிறோம். எஸ், வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இந்த மொய் விருந்தை நடத்துகிறாங்க. யார் நடத்துகிறாங்க அப்படின்னா Mujib பாய் அண்ணா தான். அவங்க வந்து Mujib பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் ஒன்று வச்சுருக்காங்க. அங்கே தான் இந்த மொய் விருந்து வந்து நடக்குது. அதில் கலந்துக்கிறதுக்காக தான் நாம் இப்போ போய்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு வந்து வழி தெரியாது, அதனால நம்மளுக்கு திண்டுக்கல் பிளாக்ஸ் பசங்க தான் கூப்பிட்டு போக போகிறாங்க.
ஆறுமுக அண்ணா திண்டுக்கல் பிளாக்ஸ் டீம் பசங்கெல்லாம் வரேனாங்க. நம்மளுக்கு வந்து வழி தெரியல, அதனால நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆறுமுகண்ணா, சங்கீத் அண்ணா, லோகேஷ் அண்ணா, அதுக்கப்புறமா ஸ்ட்ரீட் ஃபோட்டோகிராஃபர்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா வந்திருந்தாங்க. நாலு பேர் ரெண்டு வண்டியில் வந்திருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து நம்மளுமே கிளம்பிட்டோம். கர்வா சொன்னார், நான் அந்த கடைக்கு நிறைய டைம் வந்திருக்கேன், ஆனால் இந்த அண்ணா தான், முஜிபாய் அண்ணா தான் அந்த கடையோட ஓனர்னு எனக்கு நிறைய டைம் வந்திருக்கேன்ப்பா அந்த கடைக்கு அப்படின்னு சொல்லி கர்வா வந்து சொல்லிக்கிட்டு இருந்தார்.
இப்பதான் தெரியும்.
திண்டுக்கல்ல ஃபர்ஸ்ட் டைம் இது மாதிரி நடக்குது. இதில் வர பணத்தை கலெக்ட் பண்ணி வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கொடுக்க போகிறோம் அப்படின்னு இந்த அண்ணா எடுத்த முடிவு என்னால் நம்பவே முடியல. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த அண்ணா நினச்சிருந்தாங்கன்னா இவங்களால முடிஞ்ச ஒரு பணத்தை கொண்டு போய் அவங்களே கொடுத்துட்டு வந்திருக்கலாம். அதை எல்லாருக்கும் சாப்பாடை ஆக்கி போட்டு அதில் வர பணத்தை எல்லாரும், அதாவது திண்டுக்கல் மக்கள் எல்லாரும் செய்கிற மாதிரி செய்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த மனசு யாருக்கு வரும்?
வயிறும் நிறைஞ்சிருச்சு, மனசும்
அண்ணா சாப்பிட்டவங்க இலையை எடுக்கும்போது எமோஷ்னல் ஆகி அழுதுட்டாங்க. அதை பார்க்கறதுக்கு எங்களுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. எனக்கு இந்த கடையில் நின்று பேசிக்கிட்டு இருக்கும்போது தான், பிள்ளைகளோட பசங்களோட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் எனக்கு தெரியும், Mujib அண்ணா வந்து இந்த கொரோனா டயத்தில் ரெண்டு வருஷமாக தொடர்ந்து ஃப்ரீயாக சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி எனக்கு இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஓ, இப்படிலாம் இருக்காங்களா அப்படின்னு நான் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் மற்றவங்க சொல்லி தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். கொரோனா டயத்தில் அண்ணா கூட இருந்தவங்க வந்து நம்ம வந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம சாப்பாடு கொடுக்கலாம்னே அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதுக்கு அண்ணா சொன்னாங்களாம், நம்ம சாப்பாடு கொடுக்கும்போது ஒவ்வொருத்தவங்க வந்து வாங்கிக்குவாங்க, ஒவ்வொரு சிலர் வாங்குறதுக்கு சங்கட்டப்படுவாங்க. அதனால நம்ம ஒரு போர்டில் உங்களுக்கு பசி எடுத்துச்சுன்னா நீங்கள் வந்து இங்கே இந்த கடையில் வந்து சாப்பிட்டுக்கலாம், பணம் கட்ட தேவையில்லைன்னு எழுதி போட்டால் எல்லாரும் அவங்க பசி இருந்துச்சுன்னா அந்த சாப்பாடை வந்து எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க, யாரும் சங்கட்டப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அண்ணா சொல்லியிருக்காங்க. அதனால இவங்க சாப்பாடு செஞ்சதை அவங்க கையில கூட கொடுக்கல, அவங்களா வந்து எடுத்துக்கிற மாதிரி அண்ணா வந்து செஞ்சிருந்தாங்களாம். இந்த இந்த மனசுல யாருக்கு வரும்னு தெரியல.
செக்கு கையில கொடுங்க, செக்கு கையில கொடுங்க.
அப்படியே இருங்க, இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு பாருங்க முஜிபண்ணா. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க Mujib அண்ணா, அப்படியே இருங்க. இங்க பாருங்க, செக்கை கொடுத்துடாங்க, வைங்க.
நம்ம திண்டுக்கல்ல இருந்து நிறைய யூடியூபர்ஸ், அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயர்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதில் நம்மளும் ஒரு ஆளாக கலந்துக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
பத்தி குச்சியில ஏறி மலை தாண்டா. டேய் எங்கடா அப்படின்னாக்கா. எங்க நீங்க நீங்க உள்ள போலையாக்கா? என்னாச்சு?
நியூஸ் சேனல்லாம் நிறைய நியூஸ் சேனல் வந்திருந்தாங்க.
கீழே இறக்கி வைனே, எதுனா கேரக்குன்னு கீழே இறக்குன்னு.
One two three.
ஒரு பேரிடர் நிகழ்வு நடந்துட்டாலே இயற்கையின் சீற்றம் அது, அதுல யாருமே தப்ப முடியாது. அப்படி கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம எல்லாம் வசூல் பண்ணி கொடுக்கறது ஒரு இயல்பான விஷயம்தான். ஆனா நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சுய விருந்து அப்படின்னு சொல்லி இந்த மொய் விருந்தை வந்து ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. அது நாளடைவுல வந்து மறக்கடிக்கப்பட்டுச்சு. அந்த சுய விருந்துங்கிறது வந்து அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் இலைக்கடியில வச்சுட்டு போன வச்சுட்டு போயிடுவாங்க. வயிறார சாப்பாடு போடுவாங்க. எல்லாருமே வந்து அவங்களுடைய முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா யார் எவ்வளவு வைக்கிறாங்கன்னு தெரியாது. ஆனா அந்த பணங்கிறது வந்து கஷ்டப்படுற மக்களுக்கு உதவியா இருக்கும். அந்த நோக்கத்துல தான் இதை நாங்க செய்ய ஏற்பாடு பண்ணியிருந்தோம். ஏற்பாடு பண்ண நோக்கம் என்னன்னா, வயநாட்டுல சமீபத்துல ஏற்பட்ட ஒரு பேரழிவுல ஏகப்பட்ட மக்கள் இழந்துட்டாங்க. அந்த மக்களுக்கு வந்து நம்ம ஆறுதல்ங்கிறது சொல்ல முடியாட்டாலும் ஏதோ ஒரு வகையில முப்பதாயிரம் ஒரு லட்சம் ஏதாவது கொடுக்கணும்னு முடிவு பண்ணப்பதான் அதையே இந்த மொய் விருந்து கான்செப்ட்ல பண்ணக்கூடாது. இப்படி பண்ணணும் அப்படின்னம்னா நம்மளோட சுத்தி இருக்க சொந்தங்கள், உறவுகள், மற்ற ஊருக்காரவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அவங்களுடைய பங்கு இதுல இருக்கணும் அப்படின்னு நினைச்சு இந்த மொய் விருந்து கான்செப்டை கையில எடுத்தோம். இறைவனுடைய உதவி கொண்டு மிகப்பெரிய ஒரு வரவேற்பா இருக்குது. நாளடைவுல எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் இந்த மொய் விருந்துங்கிற கான்செப்ட் நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னா ஏகப்பட்ட மக்களை வந்து கஷ்டத்துல இருந்து எடுக்கிற மீட்டெடுக்கிறதுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்குன்னு நான் நம்புறேன்.
வந்தோனே தெரியுமா?
எடுத்து கஷ்டப்படுற மக்களுக்கு உதவி செய்யறதா இந்த முன்னோர்களுடைய வழக்கம். இது நாள் மிகப்பெரிய ஒரு பேரழிவு பண்ணோம். அப்பதான் அந்த மொய்ங்கிறது ஞாபகம் வந்துச்சு.
சாப்பிடுறதுக்காக.
யார் இவன் யாரு சொல்லவனு கூறு. தரரா. ஐயா உங்களுக்கான கிம்பல் ஷாட்லாம் எடுக்கிறேன் ஐயா. பாருங்க, இந்த ஒரு வண்டி தான்.
கிளார் அடிக்குது.
இதோ உங்களுக்காக.
நான் உள்ள போய் இது வாங்கிட்டு
நம்ம வீட்டில் ஏழரைக்கு கிளம்பி நைட்டு எட்டு மணிக்கு ஷார்ப்பாக இங்கே வந்துட்டோம். நம்ம எட்டு டு பத்து வந்து சொல்லியிருந்தாங்களா, அதனால் எட்டு மணிக்கெலாம் நம்ம வந்து வந்துட்டோம். வந்த உடனே ஃபங்க்ஷனுமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நிறைய க்ரௌடு இருந்தனால டேபிளே கிடைக்கவே இல்லை. க்ரௌடு வந்துக்கிட்டே இருக்கனால அடுத்தடுத்து டேபிள் இறக்கிக்கிட்டே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா எனக்கும் நாகராஜ் அண்ணாவுக்கு மட்டும் ரெண்டே ரெண்டு சேர் கிடச்சிச்சு. நான் வந்து நாகராஜ் அண்ணா பக்கத்தில் உட்காந்து தான் சாப்பிட்டேன். நாகராஜ் அண்ணா வந்து எல்லா பசங்களையும் கூப்பிட்டு வாங்க மொத்தமாக சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இலையில நிறைய சாப்பாடு வச்சு எல்லாருமே சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா ராபர்ட் வந்து மாலை போட்டிருக்கனால அண்ணா வந்து உங்களுக்கு வெஜ் இருக்குது, நீங்கள் வந்து வெஜ்ஜில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து லேட் ஆயிரும் அப்படின்ட்டு அண்ணா வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தே கொடுத்துருந்தாங்க. எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. எல்லாத்துக்கூடயும் பேசிட்டு எல்லாத்துக்கூட ஃபோட்டோஸ்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு வர்றதுக்கே மணி வந்து பன்னெண்டரை ஆயிடுச்சு. இந்த பிளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த பிளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு பிளாக்ல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். இது மாதிரி உங்க ஊர்ல நடந்திருக்கான்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.